இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சியின் படிப்போம் ஜெயிப்போம் உயர்கல்வியை தேர்ந்தெடுப்பதில் உள்ள சந்தேகங்களை தீர்க்கும் நிகழ்ச்சி தினமும் மாலை 5 மணிக்கு.
2000ஆம் ஆண்டில் வந்து இதே போன்று அமெரிக்க அதிபர் இந்தியா வந்த காலகட்டங்களில் இத்தகைய ஒரு தாக்குதலானது வந்து நடைபெற்றிருந்துச்சு. ரெண்டையும் நம்ம ஒப்பிட்டு பார்க்க வேண்டிய சூழல் இருக்கா?
அது pala konangal அப்படின்னு நீங்கள் சொன்னதுனால கண்டிப்பாக ஒப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்னு நமக்கு தெரியுது. எந்த ஒரு தாக்குதலும் ஒரு அழிப்பு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அடையாளப்படுத்துதல், இந்த ரெண்டுக்கும் இடையில தான் நம்ம பார்க்கணும். அப்போது இந்த தாக்குதல் இன்றைக்கி தான் பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. ஆனால் நீண்ட நாட்கள் தயாரித்து கொண்டே இருப்பாங்க இது மாதிரி தாக்குதல் பண்ணுறவங்க. அது துல்லியமாக அந்த நேரத்தை வந்து பயன்படுத்துறது தான். எந்த இடத்துல அவங்களுக்கு இடைவெளி கிடைக்கிது, எந்த இடத்துல வந்து தாக்குதல்கள் நடத்தலாம் அப்படிங்கிறத அவங்க தெளிவாக யோசித்து முடிவெடுத்து பண்ணக்கூடிய விஷயங்கள் தான் இது. அப்போது இதனால தான் ஜேடி வான்ஸ் வந்ததுனால தான் இந்த தாக்குதல் அப்படின்னா அதை நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் இது வந்து அந்த நேரத்தில் ஒரு தளர்வு நிலை இருக்கும் அப்படின்னு அவங்க யோசித்து அதுக்கான ஒரு தாக்குதலை நடத்திருக்கிறதா தான் நம்ம இதை பார்க்குறோம். ஆனால் ஒரு சிம்பிளிசம், இந்த விஷயம் அமெரிக்கா வரைக்கும் போய் சேரும், உலக நாடுகளுக்கு போய் சேரும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
சாமானிய மக்களை வந்து குறிவைக்கிறதன் மூலமாக என்ன சொல்ல வராங்க?
சாமானிய மக்கள் அந்த இடத்துல பாதுகாப்பாக இல்லை, அப்போ நாட்டுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற அந்த செய்தியை வெளியே கொண்டு போகும். இந்தியாவிலேருந்து வர டூரிஸ்ட்ஸ், அதாவது வேறு நாட்டிலேருந்து வர டூரிஸ்ட் அவங்கள பொறுத்தவரையில், ஏன்னா pakistan பத்திரிகைகள் என்ன சொல்கிறாங்கன்னா india ஆக்கியபைட் kashmir னு போடுறான். ஏன்னா அவங்களுக்கு அந்த மனநிலைமை இருக்குது. நீ இருக்கிறதே எங்கள் இடம், எங்கள் இடத்துக்கு நீ என்ன டூரிஸ்ட்டை வந்து பார்க்குறது அப்படிங்கிற மாதிரி தாக்குதல்கள் நடத்துகிறதா பாகிஸ்தானிய பத்திரிகைகள் சொல்லுது.
வணக்கம், oru seithi pala konangal நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சி நம்முடன் பேசுவதற்காக பேராசிரியர் திரு Gladston xavier அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். ஜம்மு அண்ட் kashmir இல் பயங்கரவாத தாக்குதல் மிக முக்கியமான தலைப்பு செய்தி. 2000ஆம் ஆண்டில் வந்து இதே போன்று அமெரிக்க அதிபர் இந்தியா வந்த காலகட்டங்களில் இத்தகைய ஒரு தாக்குதலானது வந்து நடைபெற்றிருந்துச்சு. ரெண்டையும் நம்ம ஒப்பிட்டு பார்க்க வேண்டிய சூழல் இருக்கா?
அது pala konangal அப்படின்னு நீங்கள் சொன்னதுனால கண்டிப்பாக ஒப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்னு நமக்கு தெரியுது. எந்த ஒரு தாக்குதலும் ஒரு அழிப்பு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அடையாளப்படுத்துதல், இந்த ரெண்டுக்கும் இடையில தான் நம்ம பார்க்கணும். அப்போது இந்த தாக்குதல் இன்றைக்கி தான் பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. ஆனால் நீண்ட நாட்கள் தயாரித்து கொண்டே இருப்பாங்க இது மாதிரி தாக்குதல் பண்ணுறவங்க. அது துல்லியமாக அந்த நேரத்தை வந்து பயன்படுத்துறது தான். எந்த இடத்துல அவங்களுக்கு இடைவெளி கிடைக்கிது, எந்த இடத்துல வந்து தாக்குதல்கள் நடத்தலாம் அப்படிங்கிறத அவங்க தெளிவாக யோசித்து முடிவெடுத்து பண்ணக்கூடிய விஷயங்கள் தான் இது. அப்போது இதனால தான் ஜேடி வான்ஸ் வந்ததுனால தான் இந்த தாக்குதல் அப்படின்னா அதை நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் இது வந்து அந்த நேரத்தில் ஒரு தளர்வு நிலை இருக்கும் அப்படின்னு அவங்க யோசித்து அதுக்கான ஒரு தாக்குதலை நடத்தியிருக்கிறதா தான் நம்ம அதை பார்க்கணும்.
ம்.
ஆனால் ஒரு சிம்பிளிசம், இந்த விஷயம் அமெரிக்கா வரைக்கும் போய் சேரும், உலக நாடுகளுக்கு போய் சேரும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
உலக நாடுகள். ம். ஓகே. இப்போ இதில் வந்து இந்த தாக்குதலில் ஈடுபட்ட அமைப்பு வந்து நம்ம குறிப்பிட்டு பார்க்க வேண்டியதாக இருக்குது. அவர்களை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது? TRF, sorry TRF.
அதாவது TRF அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அமைப்பு தான் பொறுப்பு கோரியிருக்காங்க.
ம்.
அவங்கள என்னங்கிறத கொஞ்சம் ஒரு மாதிரி ஆழமாக பார்த்தோம்னா, இவர்கள் வந்து ஒரு புதிய அமைப்பு இல்லை.
ம்.
அதாவது அமைப்புகள் உடைய கால ஓட்டத்தை நீங்கள் எடுத்து பார்க்கும்பொழுது ஒரு புதிய அமைப்பு தான், ரிலேட்டிவ்லி நியூன்னு சொல்லலாம்.
ம். ம்.
ஆனால் சமகால அமைப்பு தான் இது. இது என்ன சொல்கிறாங்கன்னா, ஏற்கனவே இயங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய லஷ்கர் இ தொய்பாவினுடைய இன்னொரு அமைப்பு அப்படின்னு.
ம். ம்.
அப்போது இந்த மாதிரி தீவிரவாத அமைப்புகள் அல்லது பயங்கரவாத அமைப்புகள் அல்லது போராளி குழுக்கள் என்ன வேணால் நீங்கள் பேர் வச்சுக்கலாம். அதுக்கு அந்த பெயர்களில் இருக்கக்கூடிய மக்களை அச்சுறுத்தக்கூடிய பாதிக்கக்கூடிய செயல்களில் ஈடுபடுறவங்க எப்பவுமே ஒரே பேரில் இயங்க மாட்டாங்க.
ம்.
ஏன்னா ஒரு பேரில் இயங்கும்பொழுது பிரச்சனைகள் வரும். அப்போ புதுசாக ஒன்று ஆரம்பிப்பாங்க, அங்கே பிரச்சனைகள் வரும், புதுசாக ஆரம்பிப்பாங்க. அப்போ புதுசு புதுசாக முளைச்சிக்கிட்டே இருக்கும்.
ம்.
அந்த முளைப்பின் காரணமான ஒரு விஷயந்தான் இதை நம்ம பார்க்குறோம்.
ம்.
அப்போ இதில் நம்ம என்ன முக்கியமான விஷயத்தை கூர்ந்து கவனிக்கணும் அப்படின்னா, இது ஒன்று தான் நமக்கு தெரிஞ்சிருக்கு.
ம்.
இதை தவிர பல்வேறு அமைப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது ஒரு சாதாரண மக்களுடைய அனுமானம்.
ம்.
அடுத்தது, இவர்களை பற்றி தெளிவான செய்திகள் வந்துக்கிட்டே இருந்திருக்கு. இது முதல் முறை கிடையாது.
ம். ம்.
ஒரு அமைப்பு இருக்குது அப்படிங்கிறது இந்திய அரசுக்கு தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிறத ஊடகங்கள்லேருந்தும் மற்ற இடங்கள்லேருந்தும் நம்ம வாசிக்கிறதையும் பார்க்குறோம்.
ம்.
அப்போ அதுக்கு தயார் நிலையில் இருந்திருக்கணும் அப்படிங்கிறது தான் இங்கே முக்கியமான விஷயம்.
ம். ஓகே. ஒரு இடத்த வந்து ஆக்கிரமிக்கிறது, அல்ல அங்கே இருக்கக்கூடிய இராணுவத்தை வந்து சுடுறதோ இல்லை பல விஷயங்கள் நம்ம பார்க்குறோம். ஆனால் சாமானிய மக்களை வந்து குறிவைக்கிறதன் மூலமாக என்ன சொல்ல வராங்க நம்ம புரிஞ்சுக்கலாம்.
அதாவது சாமானிய மக்களை குறி வைக்கிறது அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான டார்கெட், ப்ரைம் டார்கெட்னு சொல்கிறாங்க.
ம்.
அது எந்த இடம்ன்றதை பொறுத்து இருக்குது.
ம்.
சாமானிய மக்கள் அந்த இடத்துல பாதுகாப்பாக இல்லை, அப்போ நாட்டுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற அந்த செய்தியை வெளியே கொண்டு போகும்.
ம். மற்ற நாடு மற்ற இடங்கள்லாம் பரவாயில்ல, ரொம்ப ஒரு ஹை செக்யூரிட்டியான ஏரியா. அப்போ அங்கே எங்கே கோட்டை விடுறாங்க அப்போ?
அதான் அப்போ எங்கே நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 1000 பேருக்கு மேலே கூடியிருக்கக்கூடிய இடம்னு சொல்கிறாங்க, சிலர் 2000 பேருன்னு சொல்கிறாங்க.
ம்.
அது ஒரு பொது வெளியாக இருக்குது, ஒரு புல்வெளியாக இருக்குது, அழகான பகுதியாக இருக்குது, ஆமாம் ஸ்பாட்டாக இருக்குது.
ம். முக்கியமான டூரிஸ்ட் ஸ்பாட்டு. ம்.
அந்த இடத்துல வந்து பார்க்கும் பொழுது அந்த இடத்துல என் கைவரிசையை நான் காட்டுறேன் பார் அப்படிங்கிறதுக்கான ஒரு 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 வெளிப்பாடு தான் இதை தவிர வேறு எதுவும் நம்ம பார்க்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் பொதுமக்கள் அப்படின்னு பார்க்கும்போது பாதுகாப்பற்றவர்கள் அவர்கள் எதையுமே வந்து யோசிக்கிறது கிடையாது.
ம். ம். ம்.
மார்க்கெட்டுக்கு போகிற மார்க்கெட்டில் வேணால் சுட்டுட்டான் அப்படின்னா அது எப்படி, இல்லை பள்ளிக்கூடத்தில் ஒரு தாக்குதல் நடக்குது, இல்லை ஒரு பார்க்கில் ஒரு தாக்குதல் நடக்குது, இதெல்லாம் வந்து சிவிலியன் அட்டாக்ஸ்.
தாக்குதல்.
இதை குறிவைத்து தாக்குதல், இதை வந்து எப்படியுமே ஞாபகப்படுத்த முடியாது.
ம். ம்.
ஆனால் அவர்கள் மத்தியில் இந்த மாதிரி கிளர்ச்சிக்காரர்கள் அல்லது தீவிரவாதிகளுடைய மனதில் என்னவா இருக்கும் அப்படின்னா, இந்த இடத்துல இந்தியாவிலேருந்து வர டூரிஸ்ட்ஸ், அதாவது வேறு நாட்டிலேருந்து வர டூரிஸ்ட் அவங்கள பொறுத்தவரையில், ஏன்னா pakistan பத்திரிகைகள் என்ன சொல்கிறாங்கன்னா india ஆக்கியபைட் kashmir னு போடுறான்.
ம் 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 ம்
ஏன்னா அவங்களுக்கு அந்த மனநிலைமை இருக்குது.
ஆ
அது நீ இருக்கிறதே எங்கள் இடம், எங்கள் இடத்துக்கு நீ என்ன டூரிஸ்ட்டாக வந்து பார்க்குறது அப்படிங்கிற மாதிரி தாக்குதல்கள் நடத்துகிறதா பாகிஸ்தானிய பத்திரிகைகள் சொல்லுது.
ம் ம் ஓகே. இன்றைய தினம் வெளியான பாகிஸ்தானிய பத்திரிகைகள் அப்படி தான் எழுதுகிறாங்க.
ஆமாம், எழுதுகிறாங்க.
ம் ம்
india ஆக்கியபைட் kashmir இல் தாக்குதல் நடந்திருக்கு அப்படின்னு எழுதுகிறாங்க நிறைய பேர்.
ம்
ஆனால் இந்தியாவில் தாக்குதல் நடந்திருக்குன்னு எழுதுகிறாங்க.
எழுதுறாங்க. ஓகே. இப்போ இதில் நம்ம என்ன சார் குறிப்பிட்டு பார்க்க வேண்டியதாக இருக்குது? 2019ஆம் ஆண்டு இந்த 370 சார்ந்த விஷயங்கள்லாம் வந்து நடந்ததுக்கு பிறகாக ரொம்ப அமைதியாக இருக்குது, சுற்றுலா சார்ந்த விஷயங்கள்லாம் அதிகமாக வராங்க அப்படின்லாம் படிக்கிறோம். நம்ம இதில் எப்படி பொருத்தி பார்க்குறது அந்த விஷயத்தை?
அதாவது அந்த 370 பிரிவு சட்டத்தை நீக்கிறதுக்கு அப்புறம் கண்டிப்பாக வந்து ஒரு புதிய அளவில் உத்வேகமும் ஒரு புதிய அளவில் தைரியமும் தெம்பும் வந்து அந்த ஏரியாவுக்கு வந்திருக்குன்னு நம்ம பார்க்குறோம். ஏன்னா குறிப்பாக பொருளாதார வளர்ச்சி வந்து ஓரளவுக்கு இருக்குது.
ம்
ஆனால் அதே சமயம் நம்ம என்ன பண்ணிடக்கூடாது அப்படின்னா, அமைதியாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக போர் இல்லைன்னு அர்த்தம் இல்லை, சண்டை இல்லைன்னு அர்த்தம் இல்லை, கிளர்ச்சிகள் சர்ச்சைகள் இல்லைன்னு அர்த்தம் இல்லை.
ம் ம்
இந்த அமைதிக்கான பகுதிகளில் இரு தரப்புகளும் அதிகமான தயாரிப்புகளில் ஈடுபட்டிருக்கணும், பட்டிருக்காங்க.
ம்
அதான் நமக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம்.
ம்
இப்போ இதை பயன்படுத்திட்டாங்களா அவங்க? அப்போ நம்மளுடைய செக்யூரிட்டி என்ன ஆச்சு, இன்டெலிஜென்ஸ் என்ன ஆச்சு, போலீஸ் ஃபோர்ஸ் என்ன ஆச்சு, பார்டர் செக்யூரிட்டி என்ன ஆச்சு, இந்த மாதிரி பல்வேறு கேள்விகளை வந்து முன்வைக்க தோணுது.
ம் ம்
இப்போ யார் பொறுப்பெடுக்கணும் அதெல்லாம் வந்து அரசாங்கம் முடிவு பண்ணணும்.
ம்
யார் யாருடைய பொறுப்புகள் வந்து மாற்றப்படும் அல்லது இன்னும் எப்படி நாங்கள் வந்து முடிவுகளை கொண்டு வரணும் அப்படிங்கிற. ஆனால் மக்கள் மத்தியில் மனதில் ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலை இது வந்து ஏற்படுத்தியிருக்கு.
ம் ம் ஓகே. இதன் தொடர்ச்சியாக ஒரு மிக முக்கியமான முடிவை வந்து கேபினட் கமிட்டி ஆன் செக்யூரிட்டி வந்து எடுத்திருக்காங்க. அது எப்படி பார்க்குறீங்க அந்த 5 முடிவுகளை?
முக்கியமான முடிவுகள் இதில் பல்வேறு முடிவுகள் இருந்தாலும், 5 முடிவுகள் இருந்தாலும் ஒரு முடிவு வந்து மிக வித்தியாசமான முடிவு, இது வரைக்கும் எடுக்காத முடிவு.
ம் ம்
அது என்னென்னா, இப்போ இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டி அப்படின்னு நம்ம சொல்கிறோம்.
ம்
அது இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டி அப்படிங்கிறது ஒரு வித்தியாசமான ஒரு பல்வேறு கோணங்களை சிந்திச்சதுக்கு அப்புறம் எடுத்த ஒரு முடிவு.
ம்
1947ஆம் ஆண்டு இந்திய விடுதலைக்கு பிறகு pakistan உம் இந்தியாவும் 9 ஆண்டுகள் வந்து அதில் பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க.
ம்
இந்த நதியை எப்படி பாருங்க. இப்போ இண்டஸ் பகுதி அப்படிங்கிறது ஒரு பரந்த பகுதி, 5 நதிகள் அங்கே ஓடுது.
ம்
அந்த 5 நதிகள்லேருந்து வரக்கூடிய நீர் வந்து ஆப்கானிஸ்தான் வரைக்கும் ஒரு பக்கம் போகுது, மற்றதெல்லாமே pakistan உக்குள்ளார வருது.
ம் ம்
அது இந்த மாதிரி நதிகள் வந்து இந்த ஓட்டம் திபெத்தில் ஆரம்பித்து pakistan, ஆப்கானிஸ்தான் அதை தாண்டி எல்லைகளை கடந்து ஓடக்கூடிய ஒரு நதியை நிர்மாணம் பண்ணுறதுக்கு வேர்ல்ட் பேங்க் உடைய ஒரு ஃபண்டிங் கூட இல்லை, அவங்களுடைய ஃபெசிலிட்டேஷன் அப்படின்னு சொல்லணும்.
ம் ஃபண்டு. ஓகே.
ஜாயிண்ட் ஃபண்டட் இது வந்து அந்த காலத்திலே வந்து பல கோடிகள் வந்து போட்டு இரு நாடுகளும் சேர்ந்து நிர்மாணிக்கக்கூடிய ஒரு அமைப்பை வந்து உருவாக்குறாங்க.
ம் ம் ம்
அந்த அமைப்பில் வந்து இந்தியாவும் இருக்குது, pakistan உம் இருக்குது.
ஓகே.
அதுதான் இந்த செயல்பட்டு வருது. இப்போ கார்கில் போர் நேரங்களில் கூட அதை வந்து அவங்க டச் பண்ணலை.
ம்.
இது போர் நடக்குது, அதை சாதாரண இதை நம்ம டச் பண்ணக்கூடாது அப்படின்னா, போர் அப்படிங்கிறது எல்லைகளுக்கு மத்தியில், இராணுவங்களுக்கு மத்தியில் நடக்கக்கூடிய விஷயம்.
மத்தியில். ம்.
இது இவங்க சிவிலியனை டச் பண்ணோடனே உடனடியாக இது வரைக்கும் இல்லாத ஒரு முடிவை இவங்க எடுத்திருக்காங்க.
ம்.
இப்போ இது வந்து நேரடியாக அந்த முடிவுகளை எடுக்க முடியுமா அல்லது ஒரு தலைபட்சமாக எடுக்க முடியுமா அப்படின்னா கிடையாது.
ஒரு நாடு எடுக்க முடியுமா?
ஒரு நாடு எடுக்க முடியாது.
ம்.
ஒரு நாடு மட்டும் தன்னிச்சையாக வந்து இந்த முடிவுகளை எடுக்க முடியாதுன்னா அந்த சரத்து 9 சொல்லியிருக்கு.
ம். ம்.
இந்த சரத்து 9 வந்து சப்பிரிவு வந்து 1, 2, 3, 4 என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, யார் வந்து இப்போ நிறைய பிரச்சனைகள் வரத்தான் செய்யும்.
ம்.
ஏன்னா நதிகள் வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பாயும் பொழுது அதனுடைய அளவு, அதனுடைய நிர்மாணம், அதனுடைய பயன்பாடு, இது எல்லாத்துலேயும் பிரச்சனை வரும்.
ம். ம்.
பிரச்சனைகள் வந்தால் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி தெளிவாக போட்டிருக்காங்க.
ம்.
ரெண்டு பேரும் கூடி பேசி ஆராய்ந்து ஒரு நல்ல முடிவை எடுக்கணும் அப்படின்னு வருது.
ம்.
அது முடியாத பட்சத்தில் என்ன பண்ணால் ஒரு தேர்ட் பர்சன் நியூட்ரல் பார்ட்டிக்கிட்ட போகணும் அப்படின்னு போட்டிருக்குது.
ம். ம்.
சரத்து 12 11 வந்து இதை குறித்து தான் பேசுது, ரொம்ப ஆழமாக பேசுகிறாங்க.
ம்.
ஆனால் இப்போ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும் பொழுது pakistan இல் என்ன பார்க்குறாங்கன்னா, india இதை ஒரு அவசர கட்ட நடவடிக்கையாக, ஒரு திடீர் நடவடிக்கை எடுத்துட்டாங்களோ, கொஞ்சம் பேசியிருக்கலாம், பேசி எடுத்துருக்கலான்ற மாதிரி அவங்க பார்க்குறாங்க.
ம்.
ஆனால் இந்தியாவை பொறுத்தவரையில் இதில் பேசுகிறதுக்கு ஒன்றுமே கிடையாது.
ம். ம்.
நீங்கள் வந்து எங்கள் நாட்டுக்குள்ளார வந்து இறங்கி அடிச்சிருக்கீங்க, எங்கள் சிவிலியன்ஸை கொண்டு இருக்கீங்க அப்படிங்கும்பொழுது நாங்கள் என்ன வேணால் செய்யலாம், எங்களுடைய நாட்டினுடைய பாதுகாப்பு கருதி நாங்கள் என்ன வேணால் செய்யலாம், இந்த மாதிரியான ஒரு ஒரு நிலைமை நிலைப்பாடுகள் இருக்குது.
ம். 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 இருக்கு. ம்.
ஆனால் இருந்த போதிலும் இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டி அப்படிங்கிறது அந்த நதிகள் அங்கேருந்து ஒரு பக்கம் வரும் இந்த பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத 2023 வந்து அங்கே கணிச்சிருக்காங்க.
ஓகே.
pakistan இதை பற்றி எழுதியிருக்காங்க, நிறைய எழுதியிருக்காங்க, எலாபரேட்டாக அங்கே எழுதிட்டுருக்காங்க.
ம். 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 ம்.
ஏன்னா இந்த ஒப்பந்தமே சிக்கலான ஒப்பந்தம்னு அவங்க பார்க்குறாங்க.
ம். ம்.
இப்போ இந்த ஒப்பந்தங்களில் இருக்கக்கூடிய சிக்கல்களை நீக்குவதற்கு அதிகமான பேச்சுவார்த்தைகள் தேவை.
ம்.
இப்போ இந்த மாதிரி ஒரு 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 சூழ்நிலை இருக்கும் பொழுது india வந்து இதை வந்து ஒரு ஒரு நீரை வந்து ஒரு ஆயுதமாக பயன்படுத்துகிறதா அவங்க பார்க்குறாங்க.
சூழல்ல. ம். ஓகே. வாட்டர் வார் அப்படின்னு.
Water war, so it is weaponising water அப்படின்னு சொல்கிறது, அது நீராயுதம், அதை பயன்படுத்துகிறதா சொல்கிறாங்க.
ம். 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 ம்.
அப்போ வாட்டர் வார்ஸ் அப்படிங்கிறது உலகம் ஃபுல்லாக நடக்கக்கூடிய விஷயங்கள்.
ம்.
இது இங்கே மட்டும் இல்லை, பல்வேறு நாடுகளில் இது நடந்திருக்குது, சுமூகமாகவும் அதை முடிச்சிருக்காங்க.
ம். ம்.
அப்போது நேரு காலத்தில் வந்து 1960 நேருவுக்கும் அயூப் கானுக்கும் வந்து நடந்த இந்த ஒப்பந்தத்தில் ரொம்ப தெளிவாக எழுதியிருக்காங்க. இதை பற்றி ரொம்ப ஆழ்ந்து யோசித்து ஒரு விஷயத்தை கூட விடாமல் பார்த்து எழுதியிருக்காங்க.
ம். ம்.
ஆனால் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்பொழுது வேறு என்ன சாய்ஸ் இருக்குது அப்படின்னு நமக்கு பார்க்கணும்.
ஓகே.
டிப்ளமேட்டிக் சாய்ஸ், வாட்டர் டிப்ளமசியை நம்ம கையாளலாமா அப்படிங்கிறது பார்க்குறது ரொம்ப முக்கியமாக இருக்கும்.
ம். ஓகே. இப்போ இது இல்லாமல் மற்ற 4 விஷயங்கள் எப்போதும் அது ஃபாலோ பண்ணக்கூடிய விஷயங்கள் தானா இத்தகைய விஷயங்கள் நடக்கும்போது?
அதாவது இப்போ டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, தூதரக உறவுகள் அப்படின்னா இப்போ ரெண்டு விஷயம்.
ம். உறவுகள்.
ஒன்று, நீங்கள் வாகா பார்டரை க்ளோஸ் பண்ணீங்க அப்படின்னா நிறைய பொருட்கள் இங்கேருந்து போகிறது வந்து தடைப்படும்.
ம்.
பாகிஸ்தானுக்கு பொருட்கள் போகிறது, pakistan வழியாக ஆப்கானிஸ்தான் போகிறதுக்கும் தடைப்படும்.
பொருள் தடைபடும்.
அந்த ஒரு வழி தான் இருக்குது நமக்கு, அது ஒன்று இருக்குது.
ஆமாம்.
இரண்டாவது வந்து பாகிஸ்தானியர்கள் வந்து இந்தியாவில் இருந்தாங்கன்னா அவங்க உடனடியாக 48 மணி நேரத்தில் வெளியேற்றுவதற்கும் 1ஆம் தேதி வரைக்கும் கால அவகாசம் கொடுத்துருக்காங்க.
வெளியேறணும். ம்.
அப்போ இந்த அவகாசங்கள் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானியர்கள் இந்தியாவில் மிக குறைவானவர்கள் தான் இருக்காங்க, நிறைய பேர் இல்லை. இப்போ அது வந்து ஒரு பெரிய பிரச்சனையை கொண்டு போய் விடாது, அது தாக்குதல்களை ஏற்படுத்தாது.
ஓகே.
ஆனால் சிம்பாலிக் அகைன் ரொம்ப நடவடிக்கை எடுத்திருக்கோன்றது மாதிரி.
ம்.
அடுத்தது வந்து தூதரக உறவுகளில் 55 பேர் இருந்தாங்க அப்படின்னா அதில் 30 பேரை மாற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
இந்த மாதிரி நடவடிக்கைகள் எப்பவுமே நடக்கக்கூடிய நடவடிக்கைகள் தான். ஆனால் இதை தாண்டி நம்ம என்ன பண்ணணும்னா, இங்கே வந்து நம்ம சுய பரிசோதனை பண்ணுறதுக்கான ஒரு நேரம் இது.
ம். அரசாங்கமே பண்ணணுங்கிறீங்க.
ஆமாம், இந்திய அரசாங்கம் வந்து சுய பரிசோதனைக்குள்ளார இறங்கணும்.
ம்.
ஏன்னா எப்படி இதை விட்டாங்க? ஏன்னா புல்வாமாவே நமக்கு தெரியும்.
ம். ம்.
ஏன்னா ஒரு கடுமையான தாக்குதல் எலெக்ஷனுக்கு கரெக்டாக முன்னாடி நடக்குது, ஆர்மி கான்வாயை நம்ம நாட்டில் வந்து அடிக்கிறாங்க அப்படிங்கும்போது ஒரு மிகப்பெரிய தாக்குதலாக இருந்தது.
நடந்தது. ஆமாம்.
அதுலேருந்து கற்றுக்கொள்கிற பாடங்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்துக்கணும்.
ம்.
இப்போ கற்றுக்கொள்ளப்படக்கூடிய பாடங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல இன்டெலிஜென்ஸ் எப்படி இருக்குது, அதை வந்து தைரியப்படுத்தலாமா, ஹைலி செக்யூர் ஏரியாவில் என்ன மாதிரி இருக்குது, அந்த இடத்துல எப்படி நடக்கும்பொழுது மக்கள் மத்தியில் நம்பிக்கை இழப்பு தானே ஏற்படும்.
ம். ஹைலி செக்யூரிட்டட் ஏரியா. ம். ம். ம்.
அந்த நம்பிக்கையை கூட்டுவதற்கு என்னெல்லாம் செய்யணுமோ அதை செய்யணும்.
ஓகே. pakistan அரசு விளக்கம் கொடுத்துருக்காங்க. அந்த விளக்கத்தை நம்ம நிராகரிக்கணுமா?
இல்லை, pakistan அரசு வந்து எப்படி விளக்கம் கொடுத்துருக்காங்கன்னா, இதை உடனடியாக வந்து அவசர காலமாக வந்து ஒரு மாதிரி நீஜாக் ரியாக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, உடனே நம்ம ரியாக்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் பொறுத்திருந்து ஆராய்ந்து பார்ப்போம் அப்படின்னு தான் அவங்க சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
இன்னொன்று, pakistan அரசு கொடுக்குற விளக்கம் அப்படிங்கிறது முழுமையாக ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இல்லை.
இல்லை. ம்.
ஏன்னு கேட்டால் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே தீவிரவாதிகள் இல்லைங்கிறது நமக்கு தெரியும்.
ம். ம்.
ஆனால் தீவிரவாத அமைப்புகள் நிறைய இருக்குன்னு தெரியும்.
சரி.
அந்த அமைப்புகளை வந்து நேரடியாக கட்டுப்படுத்தாமல் விட்டால் இந்த மாதிரி பிரச்சனைகள் வருங்கிறது பாகிஸ்தானுக்கு நல்லா தெரியும்.
ம்.
இந்த மாதிரி தாக்குதல்கள் நடத்துறதுக்கு பாகிஸ்தானுடைய அரசு அனுமதியெல்லாம் தேவையில்லை.
ஓகே.
ஒரு குழு இருக்குது, அவன் குழு அடிக்கிறான்னா அந்த கண்ட்ரோல், அப்போ கண்ட்ரோல் இல்லைன்றதான் அர்த்தம் அவங்களுக்கும்.
ம். ம். ம்.
அப்போ இரண்டாவது வந்து நம்ம பார்க்க வேண்டிய முக்கியமான கோணம் என்னென்னா, இப்போ பாகிஸ்தானுக்கே வந்து மிக அதிகமான பொருளாதார நெருக்கடி இருக்குது.
ம்.
அது மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட பிரச்சனைகளுக்குள்ளார இருக்கிறாங்க.
இன்னபிலிட்டியாக தான் இருக்காங்க.
ஏமா உள்ளே இருக்கக்கூடிய அவங்களுடைய ஸ்திரத்தன்மை வந்து மிகவும் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்குது.
ம்.
அது நீங்கள் நார்த் வெஸ்டர்ன் ப்ராவின்ஸை எடுத்துக்கலாம், இல்லை பெஷாவர் மாதிரியான இடங்களை எடுத்துக்கலாம், அல்லது லாகூர் மாதிரி இடங்களை எடுத்துக்கலாம், கராச்சி எடுத்துக்கலாம், பலூச்சிஸ்தான், இந்த மாதிரி இடங்கள் எல்லாத்துலேயுமே பிரச்சனைகள் பரவி இருக்கும் பொழுது அவர்களாலையும் வந்து நேரடியாக கவனம் செலுத்தி இது உடனடியாக தீர்வுக்கு கொண்டு வர முடியுமா அப்படிங்கிறது மிகப்பெரிய சந்தேகமாக இருக்குது.
ம். ஓகே ஓகே. இறுதியாக ஒரு கேள்வி சார், இந்த பயங்கரவாத தாக்குதல் மூலமாக காஷ்மீரினுடைய உண்மை நிலை வந்து நாட்டுக்கு தெரிஞ்சிருக்கா? இப்படி தான் இருக்குது.
இல்லை, அப்படின்னு அதை சொல்ல முடியாது, அந்த மாதிரி சொல்ல முடியாது.
ம்.
உண்மை நிலை அப்படிங்கிறது மக்களுக்கு மட்டும்தான், உள்ளே இருக்கக்கூடிய மக்களுக்கு தான். அந்த 4 நாள் டூரிஸ்ட் போகிறவங்களுக்கு ஒன்றும் தெரியாது.
தெரியும். ம் ம் ம்
அவர்கள் வந்து இன்றைக்கி தமிழகத்திலேருந்து கூட ஆட்கள் போயிருக்காங்க, தமிழ்நாடு டூரிஸ்ட் அங்கே போயிருக்காங்க, கேரளாலேருந்து போயிருக்காங்க, மகாராஷ்டிராலேருந்து போயிருக்காங்க, பல்வேறு மாநிலங்கள்லேருந்து அங்கே போயிருக்காங்க.
ம். எல்லாமே எல்லா மாநிலத்திலேருந்து. ம் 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 ம்.
அப்போ ஏன் போகிறாங்க? அங்கே அமைதியாக இருக்குது, நாங்கள் போய் கொஞ்சம் ஆசுவாசப்படுத்திக்கிட்டு வரலாம் அப்படிங்கிறதுக்காக தான் போகிறாங்க.
வரோம். ம்
இப்போது அங்கே ஒரு அச்சுறுத்தும் நிலை இருந்தால் யாருமே போக மாட்டாங்க.
ம்.
அப்போது காஷ்மீரினுடைய வளர்ச்சிக்கு இது மிகப்பெரிய அடியாக தான் நம்ம பார்க்குறோம்.
ஓகே.
ஆனால் அதுக்கு தான் சொல்கிறோம், மக்கள் மத்தியில் நம்பிக்கை ஊட்டும் கூடிய விஷயங்களை அரசாங்கம் பண்ணாங்கன்னா கட்டாயமாக வந்து அடுத்த கட்டத்துக்கு அதை எடுத்துகிட்டு போகிறதுக்கான வழிமுறைகள் நல்லாயிருக்கும்.
ம். ஓகே. ம்.
மக்கள் மத்தியிலையும் வந்து நம்பிக்கை பிறக்கும்.
ஓகே, பார்க்கலாம் சார். இந்திய அரசாங்கம் நீ அடுத்த கட்டமாக என்ன மாதிரி விஷயங்கள் எடுத்துகிட்டு போவாங்கன்னு பார்க்கலாம். அரங்கத்தில் வந்து பல்வேறு விஷயங்களை பகிர்ந்து ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
நேயர்களே, மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.